அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் சென்று வழிபட வேண்டிய ஒரு ஆலயம். அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இப்ப நடைபெற்ற சனி பெயர்ச்சிக்கு பிறகு விருச்சிக ராசி மேலும் ஒரு சில ராசிகளுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஜோதிடர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய முயற்சிகள் தவிர்க்கணும் அப்படின்லாம் ஒரு சில ராசிக்கு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில விருச்சிக ராசிக்கும் ஒரு சில பலன்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. பாசிட்டிவான விஷயமும் சொல்லியிருப்பாங்க, நெகட்டிவான விஷயமும் சொல்லியிருப்பாங்க. ஆல்ரெடி நீங்களே வாழ்க்கையில பல கஷ்டத்துல இருக்கிறீங்க, அதுல இருந்து மீண்டு வருவீங்க அப்படின்னு சொன்னா அது நமக்கு சந்தோஷமா இருக்கும். இல்ல அதுக்கு பதிலா ஆல்ரெடி இருக்கிற கஷ்டத்தோட இன்னும் நிறைய கஷ்டத்தை அனுபவிப்பீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு பயம் அதிகமாயிடும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலும் கிட்டத்தட்ட ஒரு பரிகார கோவில் தான். ஆனா இங்க வந்து நீங்க பரிகார பூஜையெல்லாம் பண்ண வேண்டாம், வந்து தரிசனம் பண்ணிட்டு போனாலே போதும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலை எல்லாத்தையுமே சரி செஞ்சிருவாரு. இதுக்கப்புறம் வரக்கூடிய ஆபத்தையும் தடுத்து நிறுத்துவாரு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஆலயத்துக்கு தான் நாம வந்திருக்கோம். இந்த கோவில் பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல திருமாந்துறை என்னும் ஊர்ல அமைஞ்சிருக்கு. அருள்மிகு யோக நாயகி சமேத அக்ஷயநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருப்பனந்தாள்ல இருந்து வந்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஆடுதுறையில இருந்து வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கும். ஆடுதுறையிலேருந்து திருமங்கலக்குடி, திருமங்கலக்குடியிலேருந்து நீங்க விசாரிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த திருமாந்துறைக்கு வந்துடலாம். மருத்துவக்குடி அப்படின்னு சொன்னா இந்த ஊருக்கான வழி இன்னும் ஈஸியா சொல்லிடுவாங்க ஊர் மக்கள். அதே போல நவகிரக வரிசையில முதன்மையாக இருக்கக்கூடியவர் சூரிய நாராயணர். சூரிய நாராயணர் கோவில்ல இருந்தும் இந்த கோவில் ஒரு எட்டு கிலோமீட்டர்ல இருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கும். குறிப்பா நீங்க சூரிய நாராயணர் கோவிலுக்கு செல்றதுக்காக வரீங்க அப்படின்னாலே உங்க பிளானே அதுதான் அப்படின்னா முதல்ல இந்த கோவிலுக்கும், அதாவது இப்ப நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கிற இந்த அக்ஷயநாத சுவாமி திருக்கோவிலுக்கும், இதுக்கு அடுத்தபடியா திருமங்கலக்குடியில இருக்கக்கூடிய பிராணநாத சுவாமி திருக்கோவிலுக்கும் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நீங்க சூரியநாராயணர் கோவிலுக்கே போகணும். இதுதான் மரபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஆலயத்துல குடிகொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசனை எல்லாரும் மனமாற தரிசனம் பண்ணீங்க. மிக விரைவில் நேர்ல வந்து தரிசனம் பண்ண வாய்ப்பு கொடுப்பா இறைவான்னு அவங்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வச்சிருங்க. பொதுவா நமக்கு சனி பெயர்ச்சி, ஏழரை சனி, விரய சனி, இந்த மாதிரி பலவிதமான சனிகள் சொன்னாலும் நமக்கு ஜோதிடர்கள் பெரும்பாலானோர் சொல்றது பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க அப்படிதான் சொல்லுவாங்க. திருநள்ளாறு போனா மட்டும்தான் சனியின் தொல்லையிலிருந்து மீள முடியுமா அப்படின்னு கேட்டா இல்லை. அதை தவிர்த்து இன்னும் நிறைய கோவில்கள் இருக்கு. அத்தனையுமே சிறப்பு வாய்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க பழமையான திருக்கோவில்கள் தான். அதற்காக நான் வந்து திருநள்ளாறை குறை சொல்லலை, குறைச்சி மதிப்பிடல. திருநள்ளார் இருக்கிறதுலே பெஸ்டான கோவில் தான், நல்ல பரிகார ஸ்தலம் தான். ஆனா எல்லா மக்களுமே அங்கேயே போயிட்டு குவியறதுனால நம்ம என்ன மோட்டிவ்ல போனோமோ அது நடந்ததா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் டவுட்டு தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த மாதிரி ஃப்ரீயா இருக்கிற கோவில்கள் நிறைய கோவில்கள் இருக்கு. இங்கேயும் நவகிரகங்கள் வந்து வழிபட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இங்க வந்து வழிபாடு பண்ணா என்ன பலன், இந்த கோவிலோட சிறப்பு என்ன, இங்க வந்து வழிபாடு பண்ணா சனியோட உபாதைகள்லாம் குறையுமா, வேற என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்து வழிபாடு பண்றது ரொம்பவும் நல்ல விஷயம். அந்த வகையில இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் அனைத்துமே ஒன்று கூடி வந்து வழிபாடு பண்ணி சாப விமோசனம் அடைஞ்சிருக்காங்க. மேலும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கோவிலுக்கும் இதுக்கு அடுத்தபடியா திருமங்கலக்குடி கோவிலுக்கும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு தான் நீங்க சூரிய நாராயணர் கோவிலுக்கே போகணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க பழமையான திருக்கோவில் தான் இந்த கோவில். இந்த ஆலயத்தோட வரலாறை நீங்க தெரிஞ்சுக்கும் போது நான் ஏன் முதல்ல திருமங்கலக்குடி இந்த திருமாந்துறை ஆலயத்தெல்லாம் வழிபட்டுட்டு சூரிய நாராயணர் கோயிலுக்கு செல்லணும் அப்படின்னு ஏன் சொன்னேன் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஆலயத்தோட வரலாறை பார்க்கலாம் வாங்க. காலமா முனிவருக்கு ஏற்பட இருந்த தொழுநோயை நவகிரகங்கள் தடுத்ததால் அந்த தொழுநோய் அவர்களுக்கு வரும்படி பிரம்மா சாபமிட்டார். தங்களின் நோய் நிவர்த்திக்காக பிரம்மனிடம் முறையிட பிரம்மதேவர் திருமாந்துறை வெள்ளெருக்கு காட்டில் தங்கியிருந்து பதினைந்து தினங்கள் சந்திர கிணத்தில் நீராடி பூஜை செய்து பின்பு திருமங்கலக்குடியில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ பிராணநாத சுவாமியும் மங்களாம்பிகை அன்னையும் வழிபட்டு வந்தால் தங்களின் தொழுநோய் குணமாகும் என்றார் பிரம்மதேவர். அவ்வாறே செய்து வந்த நவகிரகங்களின் உடல் நோய் நீங்கி மனக்குறை அகன்றதாக தல வரலாறு கூறுகிறது. இந்த ஆலயத்தின் அருகே சூரிய நாராயணர் கோவில் உள்ளது. காலமா முனிவரும் நவகிரகங்களும் சூரிய நாராயணர் கோவிலில் தங்கியிருந்து திருமாந்துறை அக்ஷயநாத சுவாமியை தரிசித்து நலம் அடைந்தார்கள் என்பதால் நலமுடன் குறைவில்லாமல் வாழ திருமாந்துறை அக்ஷயநாத சுவாமியை தரிசித்த பின் சூரிய நாராயணர் கோவில் சென்று வழிபடுவது இன்றைக்கும் வழக்கமாக இருக்கிறது. அட்சயநாதர் கோவிலுக்குள் அரை சந்திர வடிவில் சந்திர தீர்த்த கிணறு அமைந்திருக்கிறது. இதில் வளர்பிறை நாட்களில் தண்ணீர் அதிகரிப்பதும் தேய்பிறை நாட்களில் தண்ணீர் குறைவதும் காலங்காலமாக நடைபெற்று வரும் நிகழ்வாகும். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் கார்த்திகை அமாவாசை நாளில் திடீரென சந்திர தீர்த்தத்தில் தண்ணீர் பெருக்கெடுத்து பொங்கி வழிந்தது. இவ்வளவு பெருமைக்கும் இவ்வளவு சிறப்புக்கும் காரணமாக இருக்கக்கூடிய சந்திர கிணறு இதுதான். நவகிரகங்களின் தொழுநோயை நீக்கிய அதிசய கிணறும் இதுதான். இந்த கிணற்றில் நீராட சகல நோயும் நீங்கி சுகமான வாழ்வு பெறலாம் என்பது பக்தர்களின் நீண்டகால நம்பிக்கையாக இருக்கிறது. திடீரென நீர் பொங்கி வெளியே வந்ததைக் கண்டு பக்தர்கள் பரவசம் அடைந்தனர். இதை பற்றி சிவாச்சாரியார் கூறியதாவது: எப்போதும் அமாவாசை நாளில் சந்திர கிணற்றில் தண்ணீர் ரொம்பவும் கீழே தான் இருக்கும். ஆனால் மேலே ததும்பி வழிந்தது. இதை கண்ட பக்தர்கள் புனித நீராட ஆரம்பித்து விட்டார்கள். இதை பற்றி திருவாடுதுறை ஆதீனத்துக்கு தகவல் அனுப்பினேன். அவர்களும் வருகை தந்து புனித நீராடி சிறப்பு பூஜைகள் செய்தார்கள்.
காலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீராடியும் நேற்றைய தினம் அமாவாசை இருந்த போதும் சந்திர கிணற்றில் தண்ணீர் குறையவில்லை என்பதே ஆச்சரியம் என்று கூறினார் ஆலய சிவாச்சாரியார். சந்திர கிணத்துக்கு அடுத்தபடியாக அம்பாள் சன்னதி இந்த ஆலயத்தில் தனி கோவிலாகவே அமைந்திருக்கிறது. பொதுவாக சிவாலயங்களில் அன்னை தெற்கு நோக்கி அருள்பாலிப்பார் ஆலய முன் மண்டபத்தில். ஆனால் இந்த ஆலயத்தில் ஆலய திருச்சுற்றில் தனக்கென தனி சன்னதி கொண்டு கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறாள் இங்கே எழுந்தருளியிருக்கும் யோகநாயகி அன்னை அவள். நம் வாழ்வில் அனைத்து விதமான யோகங்களையும் பெற்று இன்புற்று வாழ இந்த ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் யோகநாயகி அன்னை அருள் புரிவாள் என்பது பக்தர்களின் நீண்டகால நம்பிக்கையாக இருந்து வருகிறது. நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து எம்பெருமான் அட்சயநாதரையும் அன்னையவள் யோகநாயகியும் வழிபட்டு வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் இந்த ஆலயத்தில் வழிபாடு செய்வதன் மூலம் அனைத்து விதமான துன்பங்கள் நோய்களிலிருந்து நீங்கி சுகமான வாழ்வு வாழலாம். ஓம் நம சிவாயம். இந்த ஏழரை சனி காலத்துல திருநள்ளாருக்கு சென்று தரிசனம் செய்தால் என்னென்ன பலன் கிடைக்குமோ அவை அனைத்தும் இந்த ஆலயத்துக்கு வந்து நீங்க தரிசனம் செய்தாலும் கிடைக்கும் என்பதை இந்த ஆலயத்தின் வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டதன் மூலமாக அனைவருக்குமே புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆக இனிமேல் சனி பெயர்ச்சி அப்படின்னா திருநள்ளார் மட்டும்தான் போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது மாதிரி நிறைய ஆலயங்கள் இருக்கு. அங்கே சென்று நாம் பரிகார பூஜைகள் செய்யலாம். திருநள்ளாருக்கும் சென்று வரலாம், தவறு ஒன்றும் இல்லை. மேலும் இது போன்ற பரிகார ஆலயங்களுக்கு பிரதோஷ தினத்தில் செல்வதும் மகா சிவராத்திரி தினத்துல செல்வதும் கூடுதல் நன்மையை நமக்கு தரும். இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.